வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Thirunallar தர்பாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது சனீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படுற கோவில் தான் இது. நவகிரக கோவில்களில் இந்த தலம் சனி பகவானுக்கு உரிய பரிகார தலமாக விளங்குது. இந்த கோவில் pondycherry மாநிலம் Karaikal மாவட்டம் Thirunallar என்ற ஊரில் அமைஞ்சுள்ளது. Karaikal லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இது கோவிலுக்கு எதிரில் இருக்க விநாயகர் ஆலயம். நல மகாராஜனை சனி பகவானின் பிடிப்பிலிருந்து விடுவித்து மறுபடியும் வளமான வாழ்க்கைக்கு மாற்றிய தலம் இது என்பதனால நல்லாறு என்று அழைக்கப்படுது. ஜன்ம சனி, கண்ட சனி, அஷ்டமத்து சனி, மத்திய சனி, ஆத்திய சனி, ஏழரை சனி என்று சனி பகவானால் ஏற்படும் எந்தவித பாதிப்புகளுக்கும் இந்த தலத்தில் வந்து பரிகாரம் செய்வது வந்து வழக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் திருப்பெயர் தர்பாரண்யேஸ்வரர், அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி. இந்த கோவிலுக்குள்ளேயே சனி பகவானுக்கென்று ஒரு தனி சன்னதியும் இருக்குது. பிராணேஸ்வரி தாயாருக்கு ஒரு தனி சன்னதியும் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ள எல் தீபம், அதாவது நல்லெண்ணெய் தீபம் போடுறதுக்கு ஒரு தனி இடமும் இருக்குது. அதற்கான பொருட்கள் இங்கேயே விற்கிறாங்க. இந்த கோவில் காலையில் நாலரை மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். சனிக்கிழமை ஃபுல்லாக திறந்திருக்கும். இந்த கோவிலுக்குள்ள ஒரு அழகான ஒரு யானையும் இருக்குது. இது கோவிலுக்கு எதிரே உள்ள பிரம்ம தீர்த்த குளம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே பெரும்பாலும் யாரும் குளிக்கிறதுக்கு இல்லை, எல்லாரும் வந்து நல தீர்த்தத்தில் தான் குளிப்பாங்க. இங்கே ஒரு கோவில் கூட இருக்குது. இந்த குளம் கம்பி வேலிலாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து வாணி தீர்த்த குளம், அதாவது சரஸ்வதி தீர்த்தம். சனீஸ்வரன் பகவான் கோவிலுக்கு ரைட் சைட்லேயே இருக்குது. இந்த கோவிலை சுற்றி ஏராளமான கடைகள் நிறையவே இருக்குது. நாம் இப்போ அடுத்ததாக போக போகிறது Nalatheertha குளம். கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பக்தர்கள் வந்து முதல்ல இந்த Nalatheertha குளத்திற்கு தான் போகணும். இந்த Nalatheertha குளம் வந்து எப்பயுமே ஓப்பனிங்கில் தான் இருக்கும். இங்கேயே ஏராளமான கடைகள் இருக்குது. இது குளக்கரையில் இருக்க ஸ்ரீ நலன் களி தீர்த்த விநாயகர் கோவில். இந்த கோவிலில் விநாயகர் மற்றும் ஸ்ரீ பைரவர் காட்சியளிக்கிறாங்க. இதான் நலன் தீர்த்த குளம். இந்த குளத்திற்கு நடுவில் வந்து மகாராஜா நலனோட சிலை இருக்குது. Thirunallar க்கு வரும் பக்தர்கள் முதல்ல இந்த நல தீர்த்தத்துக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புதிய ஆடைகளை அணிஞ்சு கொண்டு குளக்கரையில் இருக்கிற விநாயகரை வழிபாடு பண்ண பின்னாடி நாம் சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்கே கருங்கூவலை மலர் சாட்டி சனீஸ்வரனை வழிபாடு பண்ணால் தீராத எந்த துயரமும் நீங்கும் என்பது ஐதீகம். இது நார்மல் டேஸ், ஸோ கூட்டம் இல்லை. சனிக்கிழமைகளில் மிகவும் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.